இந்த முருங்கை மரத்தை நான் ஆல்ரெடி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். எப்போவுமே பூ பிஞ்சு காயோட தான் இருக்கும், நிறைய இருக்கும். நிறைய கிளைகள் உடஞ்சி விழுந்துட்டும் இருக்கும். இது நான் ஒரு 4 நாள் முன்னாடி எடுத்தேன் இந்த வீடியோ. நேற்று நைட்டு என்னாச்சுன்னா பயங்கர மழை. அப்போ என்னென்னா இந்த மாடி மேலே இருந்த அத்தனை கிளையுமே உடஞ்சி விழுந்துருச்சு. ஒரு சில கிளைகள் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப எம்டியாக இருக்க மாதிரி இருக்குது மாடியே இப்போது. ஒரு மெயினான ஒரு 2-3 பெரிய கிளையே உடஞ்சி விழுந்துருச்சு. இப்போ மாடி சைடில் சாஞ்சிருக்க எந்த கிளையுமே இல்லை. மாடியே ரொம்ப எம்டியாக இருக்குது பார்க்குறதுக்கே. அவ்வளோ காய், அவ்வளோ பிஞ்சு, அவ்வளோ பூவோடு அதை வெட்டி போட்டாங்க. மனசே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய பிஞ்சாக இருந்துச்சு. இப்போ எப்படியும் ஒரு 100 காய்க்கு மேலே தான் இருந்திருக்கும். இது எல்லாமே ரொம்ப நீட்டமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனாலேயே எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, விழுந்துட்டு திரும்பவும் அது வளர்ந்துருன்ற நம்பிக்கை இருக்குது. இது வந்து கொடிக்கா முருங்கைக்கான்னு சொல்லுவாங்க. இதுவும் பக்கத்துலேயே இருக்குது. இருந்தாலும் அந்த அளவு இது காய்க்காது. இதுவும் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே பூச்சியோட தொந்தரவுல தான் இருக்குது. மழையிலையாவது இந்த பூச்செல்லாம் கிளியர் ஆகும்னு நம்புகிறோம்.